Hi hello, welcome back to my channel. இன்றைக்கி சண்டே ஆஃப்டர்நூன் லன்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். புரட்டாசி முடிஞ்சு மீன் குழம்பு வைக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். காரப்பொடி மீன் தான் வாங்கியிருந்தேன் இன்றைக்கி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லெண்ணெய் கடலெண்ணெய் ரெண்டுத்தையும் ஊற்றிட்டு சோம்பு போட்டு கடுகு போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் பூண்டு அதுக்கப்புறம் வந்து தாளிப்புக்கு வந்து அந்த வடகம், அதுதான் மீன் குழம்புக்கு நல்லா வாசனையாக இருக்கும். அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. எண்ணெயில் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாக அந்த ப்ரௌனிஷ் வந்துடும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து வதங்கணும், அப்போ தான் டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் வந்து நல்லா போட்டு வதக்கி விட்டுருங்க. எல்லாமே வெங்காயம் பூண்டு இது எல்லாமே நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கிரேவியில் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து வதக்க விட்டுடுங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஆட் பண்ணியிருக்கேன், அதையும் நல்லா வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மசாலாவோட சேர்ந்து மிக்ஸ் ஆகணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வதங்கியிருக்கும். திருப்பியும் ஒரு 5 நிமிஷம் விடுங்க. விட்டிங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வெறும் மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். ரெண்டுமே ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன் காரத்துக்கு. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளிப்பாகவும் காரமாகவும் இருக்கணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மிளகாத்தூளெல்லாம் போட்டுட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சைப்பழம் சைஸ் புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் வந்து இந்த மசாலாவில் வந்து ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா வந்து கட்டி இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. விட்டதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் தண்ணி, உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணும், திக்காக வேணாலும் ஓகே, இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணாலும் கூட ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு மீன் குழம்புனாலே மாங்காய் தான். மாங்காய் போட்டால் அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். மாங்காய் வந்து போட்டு மீன் குழம்பு யாருக்கு பிடிக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இந்த காரப்பொடி வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். மாங்காய் போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் மீனை வந்து ஒன் பை ஒன்னாக பொறுமையாக வந்து விடணும். அப்படியே போட்டுறக்கூடாது. ஒரு ஒன்றா ஒன்று ஒன்றா வந்து சைடில் சைடில் பார்த்து பார்த்து போடணும். போட்டுட்டு நல்லா வந்து ஜென்டிலாக வந்து கிளறி விடுங்க. ஃபைனலாக வந்து நான் எல்லா மீனும் போட்டுட்டு மேலே வந்து நல்லெண்ணெயை வந்து ஒரு போட்டுட்டு, காரப்பொடிக்கு பார்த்திங்கன்னா பெப்பர் போட்டு செய்வாங்க மீன் குழம்புக்கு. ஸோ நானும் வந்து அந்த கோல்டெல்லாம் இருந்துச்சுன்னா சரியாயிடுன்றதுக்காக நானும் வந்து ஒரு கரண்டி வந்து ஒரு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா பெப்பர் போட்டுட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு குழம்ப வந்து விட்டாச்சு. நீங்கள் அந்த எல்லாமே நல்லெண்ணெய் மிளகுலாம் போட்டதுக்கப்புறம் லைட்டாக வந்து ஃபுல்லாக கொஞ்சம் கிளறி விடுங்க. ஏன்னா மீன் போய் உள்ளே அடியில் இதுவாகிடக்கூடாது, கருகிடக்கூடாதுன்றதுக்காக லைட்டாக ஜென்டிலாக வந்து நான் வந்து போட்டேன். போட்டு ஒரு 5 நிமிஷத்துலேயே பாருங்கள் நல்லா மீன் வந்து எப்படி உங்களுக்கு வெந்தது தெரியும். அதே மாதிரி ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க.
நல்லா வந்து சல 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 சலன்னு அந்த மீன் குழம்பு வந்து கொதிக்கணும். அப்போ தான் வந்து அந்த மாங்காவோட டேஸ்ட்டு, அப்புறம் மீனில் வந்து உப்பு காரம் எல்லாமே இறங்கும். அப்போ தான் மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் நான் வச்சேன், வச்சு எடுத்தேன். பாருங்கள் எப்படி சூப்பராக வந்து ரெடியாக இருக்குது நம்மளோட காரப்பொடி மீன் குழம்பு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக முடிச்சுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆகிடும். மீனெல்லாம் உடையாமல் பார்த்து பக்குவமாக வந்து எடுக்கணும். நான் அதே மாதிரி கொஞ்சம் ஸ்லோவாக தான் இது பண்ணி எடுத்தேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா காரசாரமாக புளிப்பாக சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. நான் ஆஃப் பண்ணி முடிச்சுட்டு ஒரு 5-10 நிமிஷம் கழித்து பாருங்கள், கலர்லாம் எவ்வளோ அழகாக சேஞ்ச் ஆகி சூப்பராக திக்காக சூப்பராக வந்துச்சு மீன் குழம்பு. இது சுட சுட ரைஸோட இல்லைன்னா களியோட வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம சூப்பராக இருக்கும். இந்த மீன் வந்து கோல்டுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள் இதே மெத்தடில். Thanks for வாட்சிங். Thank you.